புனித ஜேகபோன். இவர் பதிமூன்றாம் நூற்றாண்டு இத்தாலி நாட்டின் டோடி நகரைச் சேர்ந்த பிரான்சிஸ்கன் சபை சகோதரர். உலகப்பற்றோடு வாழ்ந்த இவரது மனமாற்றத்திற்காக இவரது மனைவி வானா ஏராளமான நோன்பு மேற்கொண்டார். இவர் மனமாற்றம் பெற்று அனைத்தையும் துறந்து தீவிர ஏழ்மையை பின்பற்றினார். அதனால் சித்தம் கலங்கியவராக சித்தரிக்கப்பட்ட வேளையில் உலகப்பற்றின் வெறுமையை குறித்து இவர் எழுதிய கவிதையே இவர் துறவு மடத்தில் சேர உதவியதாக பாரம்பரியம் கூறுகிறது. இவர் பல வழிபாட்டு பாடல்களை இயற்றினார். நற்செய்தி பகுதிகளை நாடகங்களாக உருவாக்கி நிகழ்த்தினார். நாம் சிலுவை பாதையில் பாடுகிற மைந்தனார் சிலுவை மீது என்னும் பாரம்பரிய பாடலை முதல் முதலில் லத்தீனில் எழுதியவர் இவரே. நம் பாடல்கள் பற்றுறுதியை பரப்பட்டும், நாடகங்கள் நம்பிக்கையை வளர்க்கட்டும்.